Bigg Boss நிகழ்ச்சியில் தற்போது பத்து பேர் வந்து இருந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த பத்து பேருமே வந்துட்டு ஓவியாவுக்கு எதிராகத்தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக வந்துட்டு அமைதியாக இருந்த ரைசா கூட வந்துட்டு தற்போது ஓவியா மேலே தான் தப்பு, ஓவியா தான் இந்த மாதிரி கேமராவெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறா அப்படின்னு ஓவியாவை எலிமினேஷன் ரவுண்டுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இப்படி பிக் பாஸ்குள்ளே இருக்க எல்லாருமே வந்துட்டு ஓவியாவுக்கு எதிராகத்தான் ஓவியாவை வெளியே அனுப்புவதற்காக சதிகளை தீட்டி வந்துட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு இது வரைக்கும் நடந்த எல்லா எலிமினேஷன்லையும் ஆல்மோஸ்ட் ஓவியா வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் மக்கள் வந்துட்டு ஓவியாவை காப்பாற்றி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு ஓவியாவை எலிமினேஷன் பண்ண யாருமே மறக்கிறதே கிடையாது. அதாவது அதிகபட்சமாக அனைவருமே வந்துட்டு எலிமினேஷன் பண்ண நினைக்கிற ஒரே நபர் வந்துட்டு ஓவியா தாங்க. ஓவியாவை எப்படியாவது எலிமினேஷன் பண்ணணும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் பங்கேற்பாளர்களின் குறியாக இருந்து வந்துட்டு இருக்கு. இதுக்காக அவங்க வந்துட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஓவியாவை எலிமினேஷன் செய்வதற்காக ஓவியாவை கார்னரும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஓவியாவை எப்படியாவது கோவப்பட வைக்கலாம் அப்படின்னும், ஓவியாவை யார் கூட சண்டை போட வச்சு ஓவியாவை தப்பா மக்கள் கிட்ட காமிச்சு ஓவியா வந்துட்டு இதனால வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஓவியாவுக்கு எதிராக பல சதித்திட்டங்களை போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க போடுற சதித்திட்டங்கள் எல்லாமே கேமரா முன்னாடி வரதுனால நம்மளுடைய ஓவியாவுக்கு தான் இன்னும் அதிகமாக அது ப்ளஸ்ஸாக அமைந்து வந்துட்டு இருக்கு. அவ்வளவு எதுக்குங்க, இதனால வரைக்கும் ஜூலியை ஹீரோவா நடிச்சிருந்த மக்கள் வந்துட்டு ஜூலி வந்துட்டு ஓவியாவை எதிர்த்து ஓவியா நடிக்கிறாள் என்று சொன்னதுக்கு அப்புறமா ஓவியாவை எதிர்த்த ஜூலியவே வந்துட்டு தற்போது மக்கள் எதிரியாக பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இதனால ஓவியாவுக்கு மேலும் மேலும் அதிகமாக வெற்றி பெறும் வாய்ப்புகள் கூடிக்கொண்டுதான் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பிக் பாஸ்ல அனைத்து போட்டியாளர்களும் ஓவியாவுக்கு எதிராக இருப்பதனால பரணி போலவே ஓவியாவையும் வந்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வெளியே அனுப்புவதற்கு முயற்சிகள் செய்து கொண்டு வருவதாக பல செய்திகள் தற்போது வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனா ஓவியாவை இறுதி வரைக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்க வைக்க வேண்டும் என்பதுதான் மக்களின் ஒருமித்த கருத்தாக தற்போது வரையும் இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.